ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 100% வந்து முடிச்சு கொடுத்தாச்சுங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக நம்ம நியூ எடிஷனில் இருக்கக்கூடிய பன்முக கலைஞர், அப்புறம் அதை தவிர்த்து இன்னொரு வீடியோ வந்து போட்டுருந்தோம். ஸோ அது மொத்தமாக சேர்த்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் ரிவிஷனும் கொடுத்துட்டு அதுக்கான pdf தான் வந்து இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இங்கே நம்ம ஃபஸ்ட்டு பன்முக கலைஞர் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க போயிடலாம். நீங்கள் இதையே கூட என்ன பண்ணலாம், ஒரு டெஸ்ட்டாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதே ஒரு டெஸ்ட்டாக கூட நீங்கள் அட்டன் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஒரு டெஸ்ட் ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இயற்பெயர் மறைந்து இட்டப்பெயர் நிலைக்கும் அளவுக்கு வாழ்ந்து காட்டியவர். ஸோ அவருடைய இயற்பெயர் மறைந்து இட்டப்பெயர் நிலைக்கும் அளவுக்கு வாழ்ந்து காட்டியவர் யார் அப்படின்றதா வந்து கேள்வி. யார் அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் இயற்பெயர் மறைந்து இட்டப்பெயர் நிலைக்கும் அளவுக்கு வந்து வாழ்ந்து காட்டியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஏன்னா அது வந்து நம்ம ஃபுல் ரிவிஷன் பார்க்கறதுனால வேகமாக தான் போய் ஆகணும். ஸோ திருப்பி நான் ஒரு ஃபுல் ரிவிஷன் வர முடியாது. அதனால ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நல்லா பார்த்துக்குங்க. ஸோ பழுமர பயன் கொள்ளும் பேச்சாளர், படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர், தொட்டது துலங்க துறைதோறும் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர், முத்தமிழிலும் வல்ல வித்தகர் என்பனவெல்லாம் யாரை யாரை பற்றி கூறியது அப்படின்னா ஸோ பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயாவை பற்றி தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப கலைஞரை பற்றி அன்பழகன் அவர்கள் வந்து சொல்லியதுதான். ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர் யார்? ஸோ கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் யாருங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். செந்தமிழுக்கு ஒரு தீமை எனில் தம்முயிரும் தந்திர துணியும் தியாக திருவுருவம் என கலைஞரை புகழ்ந்தவர் யார்? ஸோ செந்தமிழுக்கு ஒரு தீமை வருது அப்படின்னா தம் உயிரை கூட அதுக்கு தரக்கூடிய ஒரு தியாக திருவுருவம் தான் வந்து கலைஞர் கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க, பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் தான். அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். தாம் எழுதிய டேஷ் என்னும் புதினத்தில் குழந்தை உள்ளத்துடன் பதிவு செய்துள்ளார். ஸோ வந்து என்ன பண்ணியிருப்பாரு, புதையல் அப்படின்ற ஒரு புதினத்தை வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து எழுதியிருப்பாரு. அதுலதான் வந்து குழந்தை இதயத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பதிவுகள் வந்து போட்டிருப்பாரு. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இசை முகிழ்த்த புலமும் வேளாண் செழித்த நிலமும் உள்ள மாவட்டம் எது? ஸோ யாருன்னா நம்ம கலைஞர் ஐயா பிறந்த மாவட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது திருவாரூர் மாவட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இசை முகிழ்த்த புலமும் வேளாண் செழித்த நிலமும் உள்ள ஒரு மாவட்டம். ஓகேங்களா? அப்ப திருவாரூர் அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. ஸோ டெஸ்ட் போல நீங்க அட்டன் பண்றதுக்கு வேகமா ஆன்சர் எடுங்க, நான் பொறுமையாக தான் சொல்லிட்டு வரேன். ஸோ கூற்றை கவனி, 4 கூற்றுகள் இருக்கு பாருங்க. திருவாரூர் மாவட்டம் திருக்குவளையில் பிறந்தார். ஆமாங்க, திருவாரூர் மாவட்டம் திருக்குவளையில பிறந்திருப்பாரு. இவருடைய பிறந்த நாள் 1924 ஜூன் திங்கள் 3ஆம் நாள். ஆமா, கரெக்ட் தான். 1924 ஜூன் திங்கள் 3ஆம் நாள் வந்து பிறந்திருப்பாரு. இது ரொம்ப முக்கியம், கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருடைய பெற்றோர் பெயர் முத்துவேல் மற்றும் அஞ்சுகம் அப்படின்றதான் வந்து இவருடைய பெற்றோர் பெயர். கரெக்ட் தான். 4வது மகனாக பிறந்தார். இது தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா 3வது மகனாக தான் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து பிறந்திருப்பாரு. ஓகேங்களா? அப்போ 1 2 3 சரின்றதுனால ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. 1921இல் சென்னை மாகாணத்திற்கு நீதி கட்சியின் சார்பில் முதல் அமைச்சராக இருந்தவர் யார்? ஸோ நீதி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா 1921ல ஸோ ஒரு வெற்றி பெற்று என்ன பண்ணியிருப்பாங்க, ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அப்ப யார் வந்து அரசராக இருந்திருப்பார் அப்படின்னா பனகல் அரசர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பனகல் அரசர் தான் வந்து ஆட்சியாளராக இருந்திருப்பார். அவரோட நூலை படிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து கலைஞர்கிட்ட நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என கலைஞர் இந்திய எதிர்ப்புக்கு எதிராக மாணவர்களை ஒன்றிணைத்த போது அவரின் வயது பாருங்க. அவர் என்ன பண்ணியிருப்பாரு? ஸோ இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்காக வந்து மாணவர்களை ஒன்று திரட்டியிருப்பாரு. அப்படி வாருங்கள் நாங்கள் போருக்கு சென்றுவோம் சொல்லிட்டு அந்த முழங்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இந்தி திணிப்புக்கு எதிராக அவர் போராடிய போது அவர் வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா 14 வயது. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ 14 வயதுல வந்து இந்திய எதிர்ப்புக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிருக்காரு. இளமை பருவத்தில் யாருடைய பகுத்தறிவு கருத்துக்கள் கலைஞரை ஈர்த்தன? ஸோ இளமை பருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய பகுத்தறிவு கருத்துக்கள் வந்து இவர் அதிகமாக ஈர்த்திருக்கும் அப்படின்னா தந்தை பெரியார். ஓகேங்களா? அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு கருத்துக்கள் தான் வந்து இவரை என்ன பண்ணியிருக்கும், தன் பக்கம் இழுத்திருக்கும். கலைஞர் டேஷ் என்னும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது. ஸோ கலைஞர் வந்து எந்த தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது அப்படின்னா நட்பு. எதுங்க? நட்பு அப்படின்ற பெயரால் அந்த சொற்பொழிவு தான் வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பெரிதா பாராட்டி இருப்பாங்க. சிறுவர் சீர்திருத்த சங்கம், தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் ஆகிய அமைப்புகளை தொடங்கியவர் யார்? ஸோ சிறுவர் சீர்திருத்த சங்கம், அதாவது பேச்சு பயிற்சி அளிக்கிறதுக்காக சிறுவர் சீர்திருத்த சங்கத்தையும் தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் அப்படின்ற அமைப்பு வந்து யார் ஏற்படுத்தியிருப்பார் அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்களை தான் ஏற்படுத்தியிருப்பார். அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற சிந்தனையிலேயே தம் வாழ்நாளை செலவிட்டவர். ஸோ தமிழ், தமிழர், தமிழ்நாடு இந்த சிந்தனையிலே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்நாள் முழுவதும் வந்து செலவிட்டவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் தான். ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இளைய தலைமுறையை எழுவாய், செய்யப்படு பொருளாய் பயனிலியல் விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன்காண ஆழ உழுவாய் என பேசியவர் யார்? சூப்பர், யாருங்க? கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இந்த மாதிரி வேற முழக்கம் வந்து பேசியிருப்பாரு. அடுத்து கலைஞர் எழுதிய பழனியப்பன் எனும் முதல் நாடகம் எந்த ஆண்டு அரங்கேற்றப்பட்டது? பாருங்க, இவர் வந்து பழனியப்பன் அப்படின்ற ஒரு முதல் நாடகத்தை வந்து எழுதியிருப்பார். இது 1944, 1944, 1944 தான் வந்து இது அரங்கேற்றப்பட்டிருக்கும். எந்த நாடகத்தின் பாராட்டு விழாவில் கருணாநிதி அவர்களுக்கு கலைஞர் பட்டம் எம்.ஆர். ராதா அவர்களால் வழங்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ எம்.ஆர். ராதா அவர்களால் வந்து எந்த நாடகத்தோட இதுல வாங்கப்படுது அப்படின்னா தூக்கு மேடை. ஸோ தூக்கு மேடையில் தான் வந்து என்ன பண்ணியிருக்கோம், எம்.ஆர். ராதா இவர் வந்து மாணவர்களோட தலைவராக வந்து நடிக்க சொல்லியிருப்பார். அதில் தான் இவருக்கு வந்து கலைஞர் அப்படின்ற பட்டம் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், வழங்கப்பட்டிருக்கும். அடுத்து கலைஞர் அவர்கள் எம்ஜிஆரின் எந்த படத்திற்கு முதன் முதலில் முழு வசனத்தை எழுதினார்? ஸோ எம்ஜிஆரோட எந்த படத்துக்கு முதல் முதல்ல முழு வசனத்தை எழுதியிருப்பார் அப்படின்னா ராஜகுமாரி. ஓகேங்களா? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ராஜகுமாரி அப்படின்ற படத்துக்கு தான் வந்து முழு வசனத்தை எழுதியிருப்பார். இதெல்லாமே இவர் வந்து எம்ஜிஆர் நடிச்சு இவர் வசனம் எழுதின படங்கள் எல்லாமே தான். அது.
கலைஞர் அவர்கள் கதை வசனத்தின் சிகரத்தை தொட காரணமான திரைப்படம் எது? சூப்பர், இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பராசக்தி, டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ பராசக்தி அப்படின்ற திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து சிகரத்தை தொடறதுக்கு காரணமா இருந்த ஒரு திரைப்படமா இருக்கும். சிவாஜி தான் வந்து அதில் வந்து நடிச்சு கொடுத்திருப்பாரு. அறிஞர் அண்ணாவின் டேஷ் கதைக்கு கலைஞரின் வசனங்களை பேசி நடித்தவர் சிவாஜி. ஸோ அறிஞர் அண்ணாவோட எந்த கதைக்கு அப்படின்னா ரங்கோன் ராதா. ஸோ ரங்கோன் ராதா அப்படின்ற கதைக்கு தான் வந்து யாரு கதை வசனம் எழுதியிருப்பாரு? கலைஞர் அவர்கள் வந்து கதை வசனம் எழுதியிருப்பாரு. அதை வந்து சிவாஜி பேசி நடிச்சு அழகா வெளிப்படுத்தியிருப்பாரு. காகித ஓடம் கடலலை மேலே எனும் திரைப்பட பாடலை எழுதியவர் யார்? சூப்பர், யாருங்க? மறக்க முடியுமா அப்படின்ற திரைப்பட பாடல் இருந்தாலும் சரி, காகித ஓடம் கடலலை மேலே அப்படின்ற பாடலும் சரி, யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்களால் தான் வந்து எழுதப்பட்டது. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. மனசாட்சி உறங்கும் போது மனக்குறுங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது. சூப்பர், இது எல்லாமே கலைஞருடைய அந்த கூற்று தான். நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கவிழுக்கு இது சாக்ரடீஸ் அழைக்கிறேன், இதுவும் அவருடைய வசனம் தான். ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜா ராணி அப்படின்ற படத்துல சாக்ரடீஸ் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் பேசக்கூடியதா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தா ரொம்ப இதுவானது. ஓகேங்களா? அடுத்து பொறுத்தது போதும் பொங்கியெழு. ஓகேங்களா? எந்த மனோகரா அப்படின்ற படத்தின் வசனமும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞரோட அந்த எழுத்துக்குரிமை வந்து சொல்லக்கூடியதா இருக்கும். இது மனோகரா அப்படின்ற படத்தில் வரக்கூடியது. அப்ப எல்லாமே சரி அப்படின்றதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே வந்து சரி. கலைஞர் திரைப்படங்களுக்கு எழுத தொடங்கிய போது அவரின் வயது. ஸோ பாருங்க, கலைஞர் வந்து 1947ல வந்து திரைப்படங்களுக்கு வந்து எழுத தொடங்கியிருப்பாரு. எப்பங்க? கரெக்டாக சுதந்திரம் வாங்குறப்ப 1947ல. அப்போ அவருடைய வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா 23 வயது. சீதா இதுக்கான ஆன்சர். 23 வயதுல வந்து எழுத தொடங்கியிருப்பாரு. கலைஞர் தொலைக்காட்சிக்காக எழுதிய தொடர் யாது? ஸோ கலைஞர் வந்து தொலைக்காட்சிக்காக எழுதிய தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ராமானுஜர் அப்படின்ற தொடர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு? எழுதியிருப்பாரு. கலைஞர் அவர்களின் பகுத்தறிவு பேசிய படங்களில் பொருந்தாதது எது? ஸோ கலைஞரோட பகுத்தறிவு பேசிய படங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன், இதெல்லாமே வந்து பகுத்தறிவு பேசியிருக்கும். அப்ப இதுல எது பொருந்தாது? அபிமன்யு பொருந்தாது. ஏன்னா வந்து இலக்கியம் பேசிய படம் தான் அபிமன்யு. அடுத்து கலைஞர் அவர்களின் சமூக கருத்து பேசிய படங்களுடன் பொருந்தாதது எது? ஸோ மருதநாட்டு இளவரசி, பணம், நாம் திரும்பிப்பார். மருதநாட்டு இளவரசி, பணம், நாம் திரும்பிப்பார், இது மூணுமே வந்து எதை பேசியிருக்கும்? சமூக கருத்துக்களை பேசியிருக்கும். பூம்புகார் அப்படின்றத இதுல பொருந்தாது. அப்ப ஏதா ஆன்சர். ஏன்னா இது வந்து இலக்கியத்தை வந்து பேசியிருக்கும். கலைஞர் அவர்களின் பெண்கள் முன்னேற்றம் பற்றி பேசிய படங்களில் பொருந்தாதது எது? ஸோ பெண்கள் முன்னேற்றம் பற்றி என்னென்ன படங்கள் பேசியிருக்கோம் அப்படின்னா மணமகள், ராஜா ராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள், இதுதான் வந்து பார்த்தா பெண்கள் முன்னேற்றத்தை பத்தி பேசியிருக்கும். ஓகேங்களா? ஆனா இங்க உளியின் ஓசை வந்து பொருந்தாதது. இதுவும் வந்து இலக்கியத்தை பத்தி பேசிய படம். ஓகேங்களா? அப்ப இதுல உளியின் ஓசை பொருந்தாது. கலைஞர் அவர்களின் அரசியல் பேசிய படங்களில் பொருந்தாதது. ஸோ எந்தெந்த படங்கள் அரசியல் பேசியிருக்கோம் அப்படின்னா புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசியலம் குமரி, வண்டிக்கார மகன், இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா அரசியல் பேசிய மகன்கள். ஓகேங்களா? ஸோ இதுல எது பொருந்தாது? டி தான் பொருந்தாது. நாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சமூக கருத்துக்களை பேசிய படங்களா வந்து இருந்திருக்கும். அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு.
ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கலைஞர் அவர்கள் இளம் வயதிலேயே, கலைஞர் என்ன பண்றாருங்க, இளம் வயதிலேயே டேஷ் என்னும் கையெழுத்து ஏட்டை நடத்தினார். ஸோ இளம் வயதிலே வந்து பார்த்தா என்ன பண்றாங்க கலைஞர், மாணவ நேசன், என்னதுங்க, மாணவ நேசன் அப்படின்ற அந்த கையெழுத்து ஏட்டை தான் வந்து நடத்திருப்பாரு. அடுத்து கலைஞர் அவர்கள் 18 வயதில் அண்ணாவின் டேஷ் இதழில் தம் முதல் கட்டுரையை எழுதினார். ஸோ தன்னோட 18 வயதுல அவரோட எந்த கட்டுரை வந்து எந்த இதழில் வந்து கட்டுரை எழுதியிருப்பார் அப்படின்னா திராவிட நாடு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திராவிட நாடு அப்படின்ற இதழில் தான் வந்து பண்ணிருப்பார் முதல் கட்டுரை வந்து எழுதியிருப்பாரு. முரசொலி இதழில் எந்த புனைப்பெயரில் கலைஞர் அவர்கள் கட்டுரை எழுதினார்? ஸோ முரசொலி வந்து பார்த்தா முரசொலி வெளியீட்டு கழகம் அப்படின்றது வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. அதுல சேரன் அப்படின்ற புனைப்பெயர்ல தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, இவர் வந்து கட்டுரைகளை வந்து எழுதியிருப்பாரு. தேசை தமது ஆயுதமாக்கி அதன் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்ட தலைவராக திகழ்ந்தவர் கலைஞர். ஸோ எதனா வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தை, ஸோ எழுத்தை தான் வந்து தன்னுடைய ஆயுதமா மாத்தி அது மேல ஒரு அளவற்ற நம்பிக்கையோடு இருந்தவர் தான் வந்து யாருன்னா கலைஞர் அவர்கள். ஓகேங்களா? அடுத்து கலைஞர் தமது கடிதங்களை டேஷ் என எழுதினார். கலைஞர் வந்து தன்னோட கடிதங்களை வந்து எவ்வாறு எழுதுகிறார் அப்படின்னா உடன்பிறப்புகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, எழுதியிருப்பாரு. அப்ப பீதா இதுக்கான ஆன்சர். மலேசியா மண்ணில் சுபேஷ் சந்திர போஸின் இந்திய தேசிய ராணுவத்தை சேர்ந்த தமிழ்நாட்டு வீரரான மலேயா கணபதி ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டு அவர் வந்து இறந்துட்டு இருப்பாரு. அந்த செய்தியை கேட்ட கலைஞர் அவர்கள் கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படின்ற ஒரு கட்டுரை வந்து எழுதியிருப்பாரு. அந்த நூலை வந்து எழுதிய போது கலைஞரோட வயது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 வயது. ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். அவர் வந்து 22 வயதில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, 22 வயது. ஓகேங்களா? சார் இது வந்து நான் உங்களுக்கு வந்து தவறாக கொடுத்துருப்பேன், 23ன்னு கொடுத்துட்டு இருப்பேன். ஓகேங்களா? ஸோ அது வந்து தவறு, 22 வயது. ஓகேங்களா? ஸோ அப்போ நான் தவறாக கொடுத்துருக்கேன். ஓகே ஓகே சாரி கேஸ், இதை மட்டும் கரெக்ஷன் பண்ணிங்க. இது வந்து 22 வயது. நான் உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் கரெக்ட் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஏன்னா 22 வயது தான் வந்து வந்திருக்கணும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆங்கிலேயருக்கு எதிர்ப்புணர்வு கலைஞரிடம் இருந்ததை காட்டும் நூல் எது? ஸோ ஆங்கிலேயருக்கான எதிர்ப்புணர்வு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர்கிட்ட இருந்ததுன்னு காட்டக்கூடிய நூல் வந்து இதுதான், கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படின்ற இந்த நூல் தான் வந்து ஆங்கிலேயருடைய எதிர்ப்புணர்வு இருந்ததுன்றதை காட்டும். கலைஞர் அவர்களின் சிறுகதையுடன் பொருந்தாது எது? ஸோ கலைஞரோட சிறுகதைகள் என்னென்ன பார்த்தீங்கன்னா ஸோ நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சிறுகதைகள். ஓகேங்களா? அப்ப இதுல எது வந்து பொருந்தாது? ஒரே ரத்தம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய புதினத்துல வரக்கூடியது. ஓகேங்களா? அப்போ டி தான் தவறா இருக்கு. ஸோ அவரோட புதினங்களுடன் தொடர்புறது எதுன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன புதினங்க? ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர். ஓகேங்களா? ஸோ ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம், இதெல்லாமே வந்து பார்த்தா புதினங்கள். அப்போ அணில் குஞ்சு அப்படின்றது வந்து இதில் வரணும், சிறுகதையில வரக்கூடியது. கலைஞர் அவர்கள் தன் வரலாற்று நூலான நெஞ்சுக்கு நீதியை எத்தனை பாகங்களாக வெளியிட்டார்? ஸோ நெஞ்சுக்கு நீதி அப்படின்றத வந்து எத்தனை பாகங்களாக வெளியிட்டிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 பாகங்களாக வெளியிட்டார். ஸோ எத்தனை பாகங்களாக வெளியிட்டிருப்பாருங்க? 6 பாகங்களா வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, அவர் வந்து இதை வந்து வெளியிட்டிருப்பாரு.
கலைஞர் அவர்கள் இலக்கண நூலுக்கு இலக்கிய சுவை தோன்றுமாறு எழுதப்பட்ட நூல் எது? ஸோ இல்லை ஒரு இலக்கண நூலுக்கு இலக்கிய சுவை தோன்றுமாறு எழுதியிருப்பார். எந்த நூலுக்குன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பிய பூங்கா அப்படின்ற அந்த நூலுக்கு தான். ஓகேங்களா? அடுத்து தொல்காப்பிய பூங்காவில் எத்தனை உவமைகளை வந்து இவர் கையாண்டிருப்பார் அப்படின்னா 150க்கு மேற்பட்ட உவமைகளை கையாண்டுள்ளார். அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். கலைஞர் இயற்றியுள்ள கவிதைகள் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது? ஸோ கலைஞர் எழுதிய கவிதைகள் வந்து 9 தொகுதிகளாக வெளிவந்தது. அப்போ 9 தொகுதியாக வெளிவந்திருக்கும். கலைஞரின் டேஷ் என்னும் தலைப்பில் அமைந்த வசன கவிதை புகழ்பெற்றது. ஸோ எந்த தலைப்பில் அமைந்த வசன கவிதை வந்து ரொம்ப புகழ்பெற்றிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூற்று தாய். என்னதுங்க? புறநானூற்று தாய் அப்படின்ற அந்த தலைப்பில் அமைந்த வசன கவிதை வந்து என்ன பண்ணியிருக்கும்? ரொம்ப சிறப்பு பெற்றிருக்கும். அடுத்து இந்த எட்டு சுவை பிட்டுத்தமிழ் கட்டித்தயிர் வட்டில் நிறை கொட்டித்தர பட்டுக்கொடை கொற்றை கொடை முத்துச்சார சோழனூர் வருவீரே என்ற கலைஞர் வந்து எந்த நூலை புகழ்ந்துள்ளார் அப்படின்னா ஸோ சிலப்பதிகாரத்தை தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, புகழ்ந்திருப்பாரு. யாருடைய மறைவிற்கு வானொலியில் வந்து கலைஞர் வந்து இரங்கறப்பா பாடியிருப்பாருன்னா அறிஞர் அண்ணாவோட மறைவிற்கு. குரல்மணி மாடம் எங்கு காணப்படுகிறது அப்படின்னா சென்னையில இருக்கக்கூடிய அந்த திருவாரூர் கோயில் தேரை வந்து ஏற்படுத்திருப்பாங்களே அந்த வள்ளுவர் கோட்டத்துல, அதில் தான் வந்து காணப்படுது. அப்ப சென்னை. 2010 செப்டம்பர் 15ஆம் நாளில் அண்ணாவின் எத்தனையாவது பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணா நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்டது? ஸோ 102வது பிறந்த நாள், அண்ணாவோட 102வது பிறந்த நாளை முன்னிட்டு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அங்க வந்து திறந்திருப்பாங்க. 102வது பிறந்த நாள். முத்தமிழ் அறிஞர் என போற்றப்படுபவர் யார்? சூப்பர், எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஒரு இயலசை நாடகம் மூன்றத்திலே வந்து வல்லவராக இருந்ததால கலைஞர் அவர்கள் தான் முத்தமிழ் அறிஞர்னு போற்றப்படுறாரு. யாருடைய நீராரும் கடல் எடுத்த பாடலை அரசு விழாக்களில் வாழ்த்து பாடலாக பாட கலைஞர் வழிவகுத்தார் அப்படின்னா மனோன்மணியம் பே சுந்தரனார். ஓகேங்களா? மனோன்மணியம் பே சுந்தரனாருடைய அந்த பாடல் தான். கலைஞர் அவர்கள் கல்வித்துறையை எத்தனையாக பிரித்தார் அப்படின்னா ஸோ பள்ளிக்கல்வித்துறை உயர்கல்வித்துறைன்னு சொல்லிட்டு இரண்டா பிரிச்சிருப்பாரு. அப்ப ஏ தான் அதுக்கான ஆன்சர். கலைஞர் அவர்கள் கோவையில் செம்மொழி மாநாடு நடத்திய ஆண்டு. ஸோ கலைஞர் வந்து கோவையில எந்த ஆண்டு செம்மொழி மாநாடு நடத்தினார் அப்படின்னா 2010. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 2010 தான் வந்து செம்மொழி மாநாடு வந்து நடத்தியிருப்பாரு. செம்மொழி மாநாட்டிற்காக கலைஞர் இயற்றிய பாடல் எது? எதுங்க? செம்மொழியான தமிழ்மொழியாம். ஸோ செம்மொழியான தமிழ்மொழியாம் அப்படின்ற பாடல் தான் வந்து இயற்றிருப்பாரு. குமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையின் கீழே உள்ள தமிழரின் முதன்மை விழுமம் எது? என்ன விழுமத்தை அங்க அடிச்சிருப்பாரு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்றத வந்து அங்க அடிச்சிருப்பாரு. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு எனும் கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்து காட்டியவர் யார்? சூப்பர், யாருங்க? கலைஞர் ஐயா அவர்கள் தான் வந்து சான்றா வந்து வாழ்ந்து காட்டியிருப்பாரு. அடுத்து கலைஞர் அவர்கள் இறந்த ஆண்டு. ஸோ எந்த ஆண்டு இறக்குறாரு அப்படின்னா 2018 ஆகஸ்ட் 7ஆம் தேதி. ஓகேங்களா? 2018 ஆகஸ்ட் 7 அன்னைக்கு தான் வந்து இறந்திருப்பாரு. அடுத்து கலைஞர் மறைந்த போது அவரின் வயது யாது? ஸோ கலைஞர் மறைந்த போது அவரோட வயது என்னதுங்க? 94. சீதா இதுக்கான ஆன்சர் 94, 94 வயதுல தான் வந்து இறந்திருப்பாரு. அடுத்து மேக சந்தேசம் எனும் நூல் யாருடையது? சூப்பர், யாருங்க? காளிதாசருடையதான் வந்து மேக சந்தேசம் அப்படின்ற நூல். மேகம் எனும் கவிதை யாருடையது? மேகம் அப்படின்ற கவிதை யாருடையதுங்க? நாகூர் ரூமி. ஓகேங்களா? நாகூர் ரூமி, முகமது ரபி தான் அவருடைய இயற்பெயர். அப்ப இங்க ஆப்ஷன் வந்து ஏ மற்றும் பின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அதை நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். நாகூர் ரூமி என்பவர் டேஷ் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றார். எதுங்க? ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி என்ன பண்ணியிருப்பாருங்க? ஓய்வு பெற்றிருப்பாரு.
பிரம்மம் எனும் சிறுகதை டேஷ் சிறுகதைகள் என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. எதுங்க? பிரபஞ்சன். பிரபஞ்சன் சிறுகதை தொகுப்புகளை தான் வந்து இது இடம்பெற்றிருக்கு. பிரபஞ்சனின் இயற்பெயர் யாது? சூப்பர். எதுங்க? வைத்தியலிங்கம் அப்படின்றதா பிரபஞ்சனோட இயற்பெயர். பிரபஞ்சன் வந்து எந்த ஊரை சேர்ந்தவர்? எந்த ஊருங்க? புதுச்சேரியை சேர்ந்தவர் தான் வந்து பிரபஞ்சன். பிரபஞ்சனின் வானம் வசப்படும் என்னும் வரலாற்று புதினத்திற்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? 1995, 1995ல தான் வந்து அவருக்கு வந்து கிடைச்சிருக்கும். ஸோ வேலோடு நின்றான் இதுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்னும் ஓமை அணியில் பயின்று வரக்கூடிய ஓம உருபு எதுங்க? வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்னும் ஓமை உருபு, ஓமை அணியில் பயின்று வரக்கூடிய ஓம உருபு எதுன்னு பார்த்தா எதுங்க? போலும். ஏன்னா ஓமை அணியில ஓமையும் வரும், ஓமேயம் வரும், ஓம உருபும் வெளிப்படையா வரும். ஓகேங்களா? ஆனா எடுத்துக்காட்டு ஓமை அணியில் தான் என்ன வராது? ஓமேயம் ஓம உருபு வந்து வராது. அதனால அங்க வந்து மறைந்து வந்துள்ளதுன்னு வரணும். ஓகேங்களா? அடுத்து ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல் வேறு பொருளில் பின்னர் பலமுறை வருவது. வேற பொருள்ல பலமுறை வந்தா அது வந்து சொல் பின் வரும் நிலையணி. ஓகேங்களா? அதே பொருள்ல மீண்டும் மீண்டும் வந்தா அது வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா? ஸோ ஒரே பொருள்ல பின்னர் பலமுறை வந்தா அது வந்து சொற்பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? சரி கேஸ். ஸோ வெற்றிகரமாக உங்களுக்கு வந்து இதுக்கான ரிவிஷன் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். ஸோ இதுக்கான பிடிஎஃப்பும் நான் என்ன பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். கரெக்ஷன் இருந்தாலும் கரெக்ஷன் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதனோட பிடிஎஃப்பை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், download பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதே நீங்கள் ஒரு டெஸ்ட் போல நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட 100% உங்களுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து நான் முடிச்சு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. என் கூட இந்த பயணத்தை எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் நம்ம முழுக்க முழுக்க சைக்காலஜி தான் வந்து பார்க்கணும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க, ஷேரும் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இருந்து PDF download பண்ணிக்கோங்க. Thank you guys.